அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கரா தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த தோப்பு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரியவெட்டிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. கரெக்டாக பெரியவெட்டிலேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 8 to 9 kilometre வருங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஏக்கரா வருங்க. 5 ஏக்கராமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு, தனி போருங்க எல்லாமே வந்துடுங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு பிஏபி பாசன வசதியும் இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டுப்பூச்சி செட்டு ஒன்று இருக்குதுங்க. இதேனுங்க அந்த பட்டுப்பூச்சி செட்டு. இது வந்து நம்ம லேபர் வீடாக கூட யூஸ் பண்ணிக்கலாமுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஓனர் வீடு ஒன்று இருக்குதுங்க. வாங்க அந்த வீட்டையும் போய் பார்க்கலாமுங்க. இதேனுங்க அந்த வீடு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமு, ஒரு ஹாலு, கிச்சனோட பழைய காலத்து வந்து ஓடு ஓட்ட பழைய பண்ணை வீட்டோடு இருக்குதுங்க. அருமையான வீடுங்க. வீடு பார்த்தீங்கன்னா நல்லா குபேர மூலையில் அமைஞ்சிருக்குதுங்க. இதை ரோடுங்க. உங்களுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 300 to 400 அடி வருங்க. அருமையான பூமிங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. வாஸ்துக்கும் இந்த பூமி இருக்குதுங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.